வீடியோ எடுத்து இது பண்ணிட்டுருக்காங்க பாரு. பாடம் எத்தனாவது பாடம்டா சொல்லு, திரும்ப சொல்லு, போயிடுச்சு பாரு வீடியோ.
ஆமாம். மூணாவது படம் வரையல்
மூணாவது பாடம் வரையலையா?
சார்.
வரையல். சரி, திரும்ப புதுசாக போட்டு தான் எடுக்க முடியும். வீடியோ இது பண்ணி விட்டான் பாரு. சரி சரிடா, ஓகேடா. ஆ சரி, அப்படியே ஸ்டாண்ட் அங்கே கொண்டு போய் வச்சிடறான், அப்படியே நிற்க வை.
இரு கேட்குறேன்.
சரிடா, இப்போ எல்லாருக்குமான பாடம் வந்திருக்கு. ஆ? இப்போ என்ன பண்ணுவோம், பாட வாரியாக எடுக்கலாம். சரியா? பாட வாரியா முதல் பாடம், இரண்டாம் பாடம், மூன்றாம் பாடம் அந்த மாதிரி எடுப்போம். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தோம்னா, ஏன் உங்களுக்கு பைத்தானில் ஏன் முதல் பாடம், இரண்டாம் பாடம், மூன்றாம் பாடம் அப்படி வச்சுருக்காங்கன்னா, முதல் பாடம் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் ரெண்டாவது பாடம் போனோம் அப்படின்னா அதனோட தொடர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால வந்து பாட வாரியா முதல் பாடம் யார்? கலைச்செல்வன். முதல் நாளே அவன் தான் ஆரம்பிக்க போகிறான். 1 மணி நேரம். சரியா? முதல் பாடம் நாளைக்கு 1 மணிக்கு. எத்தனை மணிக்கு? ஒரு சிலர்லாம் சாப்பிட்டு வருவானோ, முன்னாடியே வந்துடுவானான்னு தெரில. கலைச்செல்வன் பாடம் எடுக்க போகிறத பார்க்கணுங்கிறதுக்காக ஒருவேளை 12:20க்கு பெல் அடிச்சதும் யார் யார் வந்து உட்காந்து போகிறான்னு தெரில. ஏன்னா இது இருக்குல்லடா, அந்தந்த ஆசிரியர் பிடிச்சதுன்னு இருக்குல்ல. சில ஆசிரியரோட பாட வேலைக்கு லேட்டாக போகிற மாணவன் இருக்கான், சில ஆசிரியர் பீரியடுக்கு வந்து பார்த்து பாட வேலைக்கு முன்னாடி போகிறவன் இருக்கான். அதனால் கலைச்செல்வங்கிற ஆசிரியருக்கு எத்தனை மாணவர்கள் எங்கெங்கே இது பண்ண போகிறான்னு தெரில. சரி, முதல் பாடமாக கலைச்செல்வன், இரண்டாம் பாடம் நவீன்குமார். பாரு, நவீன்குமார் இரண்டாம் பாடம். மூன்றாவது பாடம்
நான்
யுவராஜ் மூன்றாவது பாடம். நாலாவது பாடம் ருத்ரகுமார் நாலாவது பாடம். அஞ்சாவது பாடம் மணிகண்டன். ஆறாவது பாடம் பரத். ஏழாவது பாடம் தமிழரசன் 7. எட்டாவது பாடம் நரேந்திர பிரசாத். பாடம் 9ல பகுதி 1 யாரு? ஒன்பதாவது பாடத்தில் முதல் பாதி எடுக்க போகிறது புருஷோத்தமன். ஒன்பதாவது பாடத்தில் இரண்டாவது பாதி முருகன். 10வது பாடம், பாடம் 10 உள்ள இருக்கு. சரியா? சரி, யார் போடும் பாரு, யார் முதல்ல அட்டனன்ஸ்ல வரான்? தீபக்கா? சரி, தீபக் அது 10 எடுத்து எடுறான். சரி, அப்படியே அப்புறமா நான் பிரிச்சு சொல்லிட்டு 10வது வந்து தீபக். சரியா? அடுத்த தீபக் அப்புறம் யார்? 10க்கு அப்புறம் 11. சரி, அவனை விட்டுரு, அந்த இது ஆர்டர் அப்புறம் வரட்டும். அப்புறம் 10க்கு அப்புறம் 11, 11 புவனேஷ், 12 தினகரன். 13வது பாடம். சரி, 12வது பாடம் 2 பகுதி இருக்குமே, 11 12ஆ?
13.
11ல 2 பகுதியா ஒன்றுடா?
1 13.
ஒன்று தான். 12ல தான் 2 பகுதி. 12ல முதல் பாதி யாரு? தினகரன் முதல் பாதி.
13 சார்.
இல்லடா, 3 பாடம் வச்சிருக்கோம். சரி, 12வது பாடத்துல ரெண்டாவது பகுதி அதான் உள்ள இருக்கா? சரி, அப்போ 12வது பாடத்தோட ரெண்டாவது பகுதி வந்து லோகநாதன். 13வது பாடம், 13 ஒரு பகுதியா ரெண்டா?
ஒரு ரெண்டு பகுதி.
ஒன்றே ஒன்று தானா? நீ 13வது பாடத்தில் முதல் பகுதி வந்து ஜோதிவர்மன், அதான் முதல் பகுதி.
முதல் பகுதி.
இரண்டாவது சரவணன். 13வது பாடத்தோட இரண்டாவது பாதி வந்து சரவணன் எடுக்கிறான். 14 ரகுராம் வந்து 14வது பாடம். 15 வந்து திவாகர், 16வது பாடம் அரவிந்த். அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிற முதல் ஆள் அட்டனஸில் கடைசியாக எடுக்கிறான். எடுத்த உடனே யோசிச்சிருப்பான், பாடம் கடைசியாக வந்துச்சுன்னா முதல் ஆளாக எடுக்க வேண்டியதாக இருக்கும் போலன்னு. சரி பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா பாட வாரியாக போனோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நினைவில் இருக்குன்றதுக்காக. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கலைச்செல்வன் முதல் ஆரம்பிச்சு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வரும். முதல் ஆளாக கலைச்செல்வன் ஆரம்பிச்சு வைக்க போகிறோம். அதே போல் நான் சொன்ன மாதிரி நீ பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இன்னொன்று வேறு என்ன, சார்ட் போட்டு கொண்டாருவேன், உன்னோட இதுதான் அது. வேறு என்னென்னலாம் உனக்கு நீ பண்ணிக்க தோணுதோ, எவ்வளோ சிறப்பாக பண்ணுவியோ அந்த மாதிரி நீ உன்னோட இதுதான். கல்லூரிகள்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பாக. அங்கெல்லாம் கட்டாயம் 5 பாடத்தில் 2 பாடம் தான் எடுப்பாங்க, இல்லை 3 பாடம் எடுப்பாங்க. மீதி 2 பாடங்கள் நாமளாக படிச்சிக்க வேண்டியதாக இருக்கும். அது எல்லாமே இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பாடம் வந்து மாணவர்களே பாடம் எடுக்கிறதுங்கிறது வந்து அங்கே கட்டாயமாயிடுச்சு. அதெல்லாம் எடுக்கணும், கட்டாயம் மட்டும் கிடையாது. நீயாகவுமே போய் எடுக்கிற மாதிரியான ஒரு திறமையை வளர்த்துக்கணும். அதான் நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா போன வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாள் ஆசிரியருங்கிற முறையில் மாணவர்களே பாடம் எடுக்கிற மாதிரி. ஸோ நீ என்ன பண்ணுற அப்படின்னு பார்த்தோன்னா, நீ ஆசிரியராக முன்னாடி போய் என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிற, வேற அதான் உன்னோட வகுப்பறை மேலாண்மை உன்னோட தானே. நீ எப்படி அவங்கள கட்டுப்படுத்தி வச்சுக்க போகிற, என்னென்ன விஷயங்கள் சொல்ல போகிற, பாடம் சார்ந்தது, பாடம் சார்ந்து பொதுவாக இருக்கக்கூடியது எப்படி நம்ம மாணவர்களை வந்து படுத்த நம்மளோட கவனம் ஈர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உன்னோட இதுதான். அது தொடர்பான ஏதோ நீ கேள்விப்பட்டதாக இருக்கலாம், படித்ததாக இருக்கலாம், பார்த்ததா இருக்கலாம், அதெல்லாம் உள்ளே கொண்டு வந்து அந்த ஒரு மணி நேரத்து இதுவை நீ தான் முழுக்க முழுக்க இங்கே உள்ளே வர்றதுலேருந்து உன்னோட கண்ட்ரோல் தான். அவன் உள்ளே அலோவ் பண்ணுறதுலேருந்து வகுப்பு முடிஞ்சிடுச்சு அடுத்த வகுப்பு பார்க்கலாம் அப்படின்னு அனுப்பி வைக்கிற வரைக்கும் முழுக்க ஒரு ஆசிரியராக நீ என்ன அந்த இடத்த பண்ணுவ, எப்படி உங்ககிட்ட அந்த பொறுப்பு கொடுத்தா நீ எப்படி நடந்துக்குவியோ அது உன்னோடது தான். ஏதோ வந்தோம் நின்னோம் படிச்சோன்ற மாதிரி கிடையாது, திரும்பவும் சொல்கிறேன். அதே போல் இவ்வளோ சொல்கிறதுனால நீ வந்து ரொம்ப சிவியராக எடுத்துக்கிட்டு இது பண்ணணும்னு கிடையாது. இது ஒரு முயற்சியாக எடுத்துக்கோ. 12ஆம் வகுப்பு படிக்கிறப்பயே நமக்கு வந்து ஒரு பாடம் எடுக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை நம்ம எவ்வளோ சிறப்பாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. சொன்னல 40 பேர் இருக்காங்கன்னா 40 பேரையும் நீ பார்த்துக்கிட்டு இருக்கணும். வகுப்பறையில் இப்போ கல்லூரியில் 40 பேர் இருப்பாங்க, இப்போ பள்ளிக்கூட வகுப்பறையில் கூட இப்போ இருக்காங்க. பெரிய பெரிய நகரங்களில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் 40 பேர் 60 பேர் இருக்கிற வகுப்பறைலாம் இருக்குது. அந்த 60 பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பாடம் வந்து கவனிச்சுட்டு இருக்காங்களா, நம்ம எந்த முறையில் நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்வையில் தான் இருக்கணும். அப்போ நீ பாடத்தோட சிந்தனையும் உனக்குள்ளே போயிட்டு இருக்கணும், மாணவர்கள் கவனிச்சுட்டு இருக்காங்களா, மாணவர்களுக்கு புரியுதா அப்படிங்கிற அத்தனையும் கொண்டாந்து ஒருநிலைப்படுத்தணும். பாடம் எடுக்கிறவங்களுக்கு எவ்வளோ சிந்தனைகள் இருக்கும் யோசிச்சு பாரு. வீடு சார்ந்து, அவங்க பிரச்சனை சார்ந்து, இல்லை மகிழ்ச்சி சார்ந்து எத்தனையோ விஷயங்கள் ஓடிட்டு இருக்கிறப்போ அதெல்லாம் விட்டு அந்த பாடம் சார்ந்ததை மட்டும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சவாலானது. அதுக்கு நீ ஒரு வாய்ப்பை எடுத்துக்கோ. 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கிறப்ப எனக்கு வந்து இந்த மாதிரி, ஏன்னா இங்கே இருக்கிறவங்க யாரும் புது ஆட்கள் கிடையாது, எல்லாம் உன்னோட பழகுனா பேசினவங்க தான்.
அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு பாடத்தை விளக்கி சொல்ல போகிறோம். அப்படிங்கிறப்போ பயம் இல்லாமல் தெளிவாக, அதான் சொல்கிறேன், நீ உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை கொடுத்தா சிலர் யோசிச்சு கூட இருக்கலாம், இந்த ஆசிரியர் வந்து இந்த மாதிரி பாடம் எடுக்கிறார்ல, இந்த விஷயத்தை நான் பாடம் எடுத்தேன்னா இந்த மாதிரி நான் அதை வந்து வெளிப்படுத்துவேன் அப்படிங்கிறத உன்னோட முழு திறன் என்னவோ அதை வெளிப்படுத்து. ஏதோ வந்தோம் கடமைக்கு பண்ணிட்டுன்றதுக்காக பண்ணிடாத. இன்னும் அதான் சொல்கிறேன், நம்ம எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா வலைக்காணொலின்னு சொல்கிறோம்ல, யூடியூப், அதில் நம்ம வச்சிருக்க போகிறோம். 10 வருடத்துக்கு அப்புறம் கூட எடுத்து பார்த்தா இருக்கும். சரியா? அப்போ யோசிச்சு பாரு, உண்மையே பெரிய ஒரு நினைவுடா அது. ஏன் இவ்வளோ சிரமப்பட்டு நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நீ ஒரு 10 வருடங்களுக்கு அப்புறம் என்னவா இருப்ப பாரு. இப்போ என்ன 17 வயசு ஆகுதா? 17 18 இருக்கும், 28 27 கண்டிப்பாக நிறைய பேருக்கு திருமணம் ஆகிருக்கும், இல்லை வேற மாதிரி வேலைகளில் இருப்ப, வேற ஒரு பொசிஷன் இருப்ப. அப்போது உன்னோட 12ஆம் வகுப்புல ஏற்பட்ட நினைவுகளில் இது ஒருவேளை டீச்சிங் ஃபீல்ட்லேயே கூட சிலர் வருவேன், ஆசிரியராக கூட வருவேன். அப்போ எடுத்து பார்க்குறப்போ அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அந்த காணொலிலாம். அதனால் உன்னோட முழு திறமையை பண்ணுறதுக்கு பார். சரியா? ஆசிரியராக நீ எப்படி இது பண்ணுற மாதிரி கடமைக்காக பண்ணிடாத. ஏதோ நம்ம வந்து பாடம் எடுக்க சொல்லியிருக்காங்க, நாம ஒரு பாடத்தை வந்து எடுப்போம் அப்படின்ற மாதிரி பண்ணாத. மெனக்கெடு. அதான் சொல்கிறேன்ல, கற்பித்தல் கருவிகள்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒன்று தான் நானாக சொன்னது பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன். நீ வேற என்னெல்லாம் கொண்டாந்து காட்டி பாடம் எடுக்க போற, அந்த மாதிரி பாரு. அது மாதிரி உன்னோட ட்ரெஸ் கோடு. சரியா? நான் ஆசிரியராக இருந்தால் நான் டக்கின் பண்ணிட்டு வருவேன், டக்கின் பண்ணிட்டு வருவேன், ஷூ போட்டு வருவேன், இல்லை என்னோட ட்ரெஸ் கோடு இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு இது இருக்கும். இல்லை நீ ஒருவேளை சில யோசிக்கலாம், சில ஆசிரியர்னா இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி நீ எதாவது நினச்சிட்டு இருக்கியா? அதுக்காகன்னு ப்ரொஃபஷனலாக இருக்கணும். சரியா? தொழில் ரீதியாக இருக்கணும். நீ அதுக்காக வேற மாதிரிலாம் யோசிச்சிடாத. அந்த மாதிரி எப்படி வரணும்னு நீ நினைக்கிறியோ அந்த மாதிரியான இதோட வா. அதெல்லாம் எதுவுமே ஏதோ அதான் சொன்ன கடமைக்கு பண்ணுறன்ற மாதிரி யோசிச்சுட்டு போவோம் பண்ணுவோம் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி பண்ணாத. அப்படி எதுவுமே ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னா திரும்ப எடுக்க சொல்லலாம். சரியா? ஏதோ கடமைக்காக பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னா திரும்ப அவங்கள இன்னொரு நாள் கொடுத்து திரும்ப எடுக்க சொல்லுவோம். ஏதோ அவங்க ஏன்னா அந்த நாள் அவ்வளோதான், நம்மளோட நாளுக்கானது போயிடுச்சு முடிஞ்சுதுங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறேன். நீ தெரிய வரும், அது நம்ம பாடம் எடுக்கிற விதத்துலேயே தெரியும், கடமைக்காக பாடம் எடுக்கிற மாதிரியா இருக்குது அப்படின்னா திரும்ப அவங்கள வந்து நம்ம திரும்ப எடுக்க தான் சொல்லுவோம். அதனால் பார்த்துக்க, அதுக்காகனே ரொம்ப என்னது மன அழுத்தத்தோடு இது பண்ணாத. நேராக உட்காந்து படித்து முழுசாக படித்து அதுக்கான விளக்கத்தை கொடுத்து நல்லா சிறப்பாக பண்ணுங்கடா. சரியா? சரி, அது இது எடுத்துக்கோ, இதையும் எடுத்துக்கோ, ஞாபகம் வச்சுக்கிட்டு யார் யாருக்கு என்னென்ன. தீபக்கு 10வது பாடமா, அடுத்து வந்து லோகநாதனுக்கு வந்து 12வது பாடத்தில் 2வது பகுதி. சரி, அந்த சீட்டை எடுத்து வச்சுக்கோ. சரி, சரிடா, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ நாளைக்கு முதல் நாளாக எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து அரையாண்டு தேர்வு நடைபெறதுனால அரையாண்டு தேர்வு முடிஞ்சு நம்ம எப்போ என்னைக்கு வரோம்? ஜனவரி 2, 2025 வரும்ல, அன்னைக்கு யார் எடுக்க போகிற ரெண்டாவது பாடம்? நவீன்குமார். சரியா? அன்னையிலேருந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி முதல் பாட வேலை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கான செமினாரும், மற்ற இரண்டு பாட வேலைகள் வரும்போதெல்லாம் செய்முறைக்கான பயிற்சியுமா எடுத்துப்போம். இதுக்கப்புறம் சொல்ல வேண்டியது கிடையாது. சரியா? என்கிட்ட சொல்லலை இல்லை தெரியலலாம் பண்ணாது, நீயாக தான் கோஆர்டினேட் பண்ணணும். ஏன்னா நீ அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கிடையாது, இந்த சீட்டு இப்போ உன் கையில் வந்தோடனே என்றைக்கோ ஒரு நாள் நீ ஆசிரியராக இருக்க போகிற அப்படிங்கிறதுனால நீ என்ன பண்ண போகிற? அதுக்கான தயாரிப்புலாம் நீ தான் பண்ணணும். இல்லை சார் மறந்து போயிட்டுங்கிற அளவுக்கு இருக்குன்னா அது அந்த இடத்துக்கான இது சரியாக இருக்குமா பாரு. அடுத்து யார் எடுக்க போகிறா? அதே போல் சில பாடம் சார்ந்தது உனக்கு புரியலன்னா என்கிட்ட கேளு. இல்லை தெரிஞ்ச ஒரு நண்பன் உனக்கு சொன்னான்னா உனக்கு வந்து புரியும் அப்படின்னா அவங்ககிட்ட கூட கேளு. அந்த மாதிரி இது பண்ணிக்கோ. என் நண்பன் எனக்கு சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும், இந்த கருத்து எனக்கு புரியல, இந்த பாடம் புரியல அப்படின்னா அந்த மாதிரி கேட்டுக்கோ. இல்லை எங்கிட்ட கேட்கறதாலும் கேட்டுக்கோ. அந்த தயாரிப்போடு பண்ணு. வந்தோம் அப்படியே படித்தோம் அன்றைக்கி பண்ணீங்களா அதே தான். Import SQLite 3 connection equal to connect dot, சரி எக்ஸிக்யூட்டு டபுள் கோட்ஸில் academy dot DB double quotes close parenthesis semicolon. அது உனக்கே அன்றைக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? அதுக்கு பேர் வந்து வகுப்பெடுக்கிறது கிடையாது. இவனை விட்டோம்னா கூட அப்படியே படிச்சு சொல்கிறதுலாம் சொல்லிட்டு போவான். அந்த மாதிரிலாம் பண்ணிடாது. சரிடா, நம்ம சொன்ன டைம் டேபிள் சரியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ 9ஆம் தேதி தமிழ், 10ஆம் தேதி இங்கிலீஷு, 12ஆம் தேதி கம்ப்யூட்டர் சயின்ஸு, 16 மேத்தமெட்டிக்ஸு, 18 உனக்கு கிடையாது, 20 வந்து கெமிஸ்ட்ரி, 23 வந்து ஃபிசிக்ஸ். கரெக்டாக தானே இருக்கு? சரிடா, முடிச்சுப்போமாடா? சரிடா, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து ஒரு நாள் ஆசிரியருங்கிற அந்த நிகழ்வு வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுங்கடா. அதான் திரும்பவும் சொல்கிறேன், அது வந்து நம்ம மேடையில் போய் நின்று பேசுகிறதோ இல்லை வகுப்பெடுக்கிறதோ அசிங்கம் இல்லை வேறு மாதிரிலாம் நினச்சி பண்ணா எதுவுமே இதுவாகாது. நம்ம எந்த செயல் செஞ்சாலும் சரி அந்த செயலை சிறப்பாக செய்யணுங்கிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி மெனக்கெட்டு பண்ணு. திரும்பவும் ஒரு வாரம் சொல்கிறேன், என்னது கடமைக்காக பண்ணிடாத. சரியா? சரிடா, வாழ்த்துக்கள்டா. அப்படியே 2 ரூபா உட்கார, அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இப்படியே கூட இது ஏதாச்சும் ஒரு பக்கம் அந்த பக்கம் பார்த்த மாதிரி இல்லை இந்த பக்கம் இப்படி பார்த்த மாதிரி உட்காந்தா கூட தெளிவாக இருக்கும். நல்லா ஸ்க்ரீன் சன்லைட் நல்லா இருக்குது.
சார் வீடியோ கட் பண்ணுங்க சார்.
வீடியோ அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம்.